அன்பு நேயர்களே, இன்று உலக பரப்பில் காலை முதல் இலங்கை இந்திய நேரப்படி 8:45 மணி முதல் உலக பரப்பில் அடிபடுகின்ற செய்தி, elon musk அவர்கள் america party என்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்து வைத்துள்ளார். ட்ரம்புடனான விரிசல் அதிகரித்து வரும் நிலையில் தொழில்நுட்பத்துறை தலைவர் எலான் மஸ்க் அமெரிக்க கட்சியை இன்று இலங்கை இந்திய நேரப்படி 8:30 மணி அளவில் ஆரம்பித்து வைத்துள்ளார். டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் ஞாயிற்றுக்கிழமையான இன்று தனது புதிய அரசியல் கட்சியை ஆரம்பித்து வைத்துள்ளதாக உலக பரப்பில் இன்று காலை முதல் செய்தி பரவி வருகின்றது. இந்த யோசனையை கிண்டல் செய்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு மஸ்க் டோஜ் துறையிலிருந்து ராஜினாமா செய்தார். பின்னர் ட்ரம்பை விமர்சித்து வருகிறார். ஜனாதிபதி ட்ரம்பும் அதற்கான பதிலடி கொடுத்து வருகின்றார். மஸ்கின் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட மானியங்கள் மற்றும் அரசாங்க ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாகவும் அச்சுறுத்தியுள்ளார். கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்க் இன்று தனது சொந்த அரசியல் பிரிவான அமெரிக்க கட்சியை தொடங்குவதாக அறிவித்ததானது உலக பரப்பளவில், உலக ஊடக பரப்பில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. எலான் மஸ்கின் துணிச்சலான நடவடிக்கை அமெரிக்க அரசியலில் ஒரு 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 சாத்தியபூர்வமான அல்லது ஒரு காத்திரமான மூன்றாவது சக்தி என நாங்கள் பார்க்கின்றோம். மற்றும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான அவரது அதிகரித்து வரும் பகைமையுடன் ஒத்துப்போகிறது. இது பழமைவாத நிலப்பரப்பில் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு புதிய அதிர்ச்சியை உண்டு பண்ண போகின்றது என்று உலக பரப்பில் இன்றது பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவின் சுதந்திர தினமாகவும் கொண்டாடப்படும் ஜூலை 4 நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மஸ்க் அமெரிக்க கட்சியின் உருவாக்கம் குறித்த யோசனையை அறிவித்திருந்தார். சுதந்திர தினம் என்பது இரு கட்சி, ஒற்றை கட்சி என்று கூறுவார்கள். இரு கட்சி அமைப்பிலிருந்து நீங்கும் சுதந்திரம் பெற விரும்புவார்களா என்று கேட்க சரியான நேரம் என்று அவர் பதிவிட்டுள்ளார். ஜூலை 4ஆம் தேதி சமூக ஊடக வாக்கெடுப்பின் முடிவை அறிவித்த தொழில்நுட்ப முன்முனைவோர் 2 முதல் 1 என்ற வீதத்தில் நீங்கள் ஒரு புதிய அரசியல் கட்சியை விரும்புகிறீர்கள், அது உங்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு என்று அறிவித்துள்ளார்கள். இன்று உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திரும்ப வழங்குவதாக அமெரிக்க கட்சி உருவாக்கப்பட்டுள்ளது என்று மஸ்க் அறிவித்திருக்கின்றார். டெஸ்லா தலைமை நிர்வாக அதிகாரி ஜனாதிபதியின் அமைச்சரவை கூட்டங்களில் கலந்து கொண்டார். மேலும் ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிலும் கலந்து கொண்டார். அவர் தொழில்துறையின் அமெரிக்க தற்போதைய ஆட்சியின் தொழில்துறையின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார் மற்றும் டொனால்ட் ட்ரம்பின் தீவிரமான பிரச்சாரமும் செய்திருந்தார். இருப்பினும் அந்த கூட்டணியின் நட்பு முறிந்ததாக தெரிகிறது. குறுகிய மிக சோட்டு காலங்களிலேயே இருவருக்குமான உறவு முறிந்த நிலையில் இந்த மோதலும் இந்த புதிய கட்சி உருவாகி இருக்கின்றது. ஒரு காலத்தில் நெருங்கிய அரசியல் கூட்டாளிகளாக இருந்த ட்ரம்ப் மற்றும் மஸ்க் இடையிலான உறவு ஒரு பாரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகின்றது. தொழில்துறையிலிருந்து மஸ்க் ராஜினாமா செய்தார். அதாவது அவர் அமைச்சரவையின் தொழில்துறையிலிருந்து. அதன் பின்னர் ட்ரம்பை விமர்சித்து வருகிறார். ஒரு குறிப்பிடத்தக்க பதவியில் நான் இல்லாமல் ட்ரம்ப் தேர்தலில் தோற்றிருப்பார். ட்ரம்ப் சபையை கட்டுப்படுத்துவார், அதாவது டெஸ் சபையை கட்டுப்படுத்துவார். குடியரசுக் கட்சியின் செனட்டில் 51 to 49 இருப்பார்கள். அத்தகைய நன்றியின்மை என்று இல்லாத கூட வர்ணித்திருந்தார். இதே நேரம் எலான் மஸ்கை நாடு கடத்தப்படுவதாகவும் அவர் மிரட்டி வருகின்றார். ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமையாக பதிலளித்தார். மஸ்கின் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட மானியங்கள் மற்றும் அரசாங்க ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக அச்சுறுத்தினார். முதல் முறையாக தங்கள் பிளவை பகிரங்கமாக ஒப்புக்கொண்ட ஜனாதிபதி ட்ரம்ப் ஜெர்மன் அதிபர் கிரீட்ரிக் மெர்சுடனான ஓவல் அலுவலக சந்திப்பின் போது எலோனுக்கும் எனக்கும் ஒரு சிறந்த உறவு இருந்தது, இனிமேல் நாங்கள் உறவில் இருப்போமா என்று எனக்கு தெரியவில்லை. எலோனில் நான் மிகவும் ஏமாற்றம் அடைந்தேன். நான் எலோனுக்கு நிதியை நிறைய உதவி செய்தேன் என்றும் அவர் கூறி ரொம்ப ஒரு காட்டமாகவும் ஒரு மனஸ்தாபப்பட்ட நிலையிலும் அவர் பதிந்திருக்கின்றார். என்றாலும் இன்று உலக பரப்பில் அது பெரும் ஒரு பேசு பொருளாக மாறி இருப்பது அமெரிக்க அரசியலில் ஒரு மாற்றத்தை நோக்கியும் ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றுதான் அது பெரிதாக உலக பரப்பில் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவருடைய முதல் அறிவிப்பிலேயே அவர் நம்முடைய நாடு வீணாகி கொண்டிருக்கின்றது என்றும் கொள்ளையடிக்கப்படும் சூழல் காணப்படுகிறது என்றும் எலான் மஸ்க் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி என இரு கட்சிகள் பெரும் சக்திகளாக உள்ளன. இந்த இரு கட்சிகளை சேர்ந்தவர்களே வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டு மாறி மாறி வெற்றியும் பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டு நவம்பர் நடந்து முடிந்த தேர்தலில் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியானார். இதனால் ஜனநாயக கட்சியை சேர்ந்த பைடனின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ட்ரம்ப் பதவிக்கு வந்ததும் பல உத்தரவுகளை பிறப்பித்து அதற்கான அறிவிப்புகளையும் வெளியிட்டார். சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை, பல்வேறு உலக நாடுகள் மீது கடும் வரி விதிப்பு, எல்லையை பலப்படுத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொண்டார். டெக்சாஸ் வெள்ளத்திற்கு 32 பலியானவர்களும் அவர் அதை கண்டுகொள்ளவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. அமெரிக்காவின் பொற்காலம் மீட்கப்படும் என எலான் மஸ்க் கூறியிருப்பது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டிருக்கான அறிகுறியாவே அமெரிக்காவில் பார்க்கப்படுகின்றது.
அரசாங்க வரிகளை குறைப்பதாகவும் அவர் புதிய ஒரு வரியை உருவாக்கப் போவதாகவும் அவர் எலான் மஸ்க் இன்றைய தினமே அறிவித்திருக்கின்றார். இதன்படி ட்ரம்ப் தலைமையிலான அரசியல் அரசாங்க நிறுவனத்து திறனுக்கான துறை ஒன்று உருவாக்கப்பட்டது. வரி செலுத்தும் மக்களின் பணம் பாதுகாக்கப்படவும், அமெரிக்காவின் கடனை குறைக்கவும், அதிகாரிகளின் அதிகார துஷ்பிரயோக தடுப்புக்காகவும், அரசியல் ரீதியாகவும் வீணடிப்பு மற்றும் மோசடி ஆகியவற்றை தடுக்கும் நோக்கிலும் இந்த துறை உருவாக்கப்பட உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதன் பின்னர் ட்ரம்புக்கும் எலான் மஸ்குக்கு இடையிலான மோதல் போக்கு அதிகரித்து வருகின்றது. அது வார்த்தை போராக மாறியது. ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற முடியாத அளவு பெருமளவு நிதியுதவி செய்தேன் என்றும் எலான் மஸ்க் அவர்கள் கூறுகின்றார்கள். மற்றும் ட்ரம்ப் அவர்கள் நன்றி கெட்டவர் என்று மஸ்க் கூறினார். ஆனால் மஸ்கிற்கான சலுகைகள் மற்றும் மானியங்கள் நிறுத்தப்படும் என்ற பதிலுக்கும் அவர் ட்ரம்ப் மிரட்டியிருக்கின்றார். இந்நிலையில் அமெரிக்கா கட்சி என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை மஸ்க் உருவாக்கியுள்ளார். இதன் வழியே அவர் இனி நடக்கப் போகின்றார் என்றும் சொல்லப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கிய அமெரிக்கா பயணமாகவே பார்க்கப்படுகின்றது. இதன் பின்னர் ட்ரம்ப் மஸ்க்கு இடையேயான மோதல் அதிகரித்து வருகின்றது. பெரிய பெரிய அதிகரிப்பு தான் உருவாகி வருகின்றது. ஆனாலும் இந்த புதிய கட்சி ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகின்றது என்றுதான் நாம் சொல்ல போகின்றோம். அமெரிக்காவின் வரலாற்றில் ஒரு மூன்றாவது அணியாக america party நிச்சயமாக அது ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அது சில நேரம் ஏற்கனவே எலோன் மஸ்க் விரும்பியது போன்று உலக பரப்பில் அவர் உலக நாடுகளுக்கிடையில் ஒரு யுத்தமில்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கவும் பாடுபடுவார் என்று நான் நினைக்கின்றேன். அவர் ஏற்கனவே ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரங்களின் போதும் நான் பல யுத்தங்களுக்கு அமைதியான பேச்சுவார்த்தை மூலம் அமைதிக்கான நடவடிக்கை எடுப்பேன் என்று நான் எலோன் மஸ்க் தெரிவித்திருந்த நிலையில் அமெரிக்க பார்ட்டி உதவமாயிருக்கின்றது. உலக அமைதியை விரும்புகின்ற மக்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை நோக்கி நிற்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். எலான் மஸ்கின் புதிய கட்சி அமெரிக்காவில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ண போகுது, பெரிய மோதலையும் உருவாக்க போகுது. அமெரிக்காவின் வரலாற்றில் ஒன்று மூன்றாவது அணி என்பதை ஒரு பெரிய ஒரு அறிவுபூர்வமான விடயமாகத்தான் நான் சொல்லுவேன். எதிர்வரும் காலங்களில் ட்ரம்ப் மாம்சும் எலானும் மிக அதிகமான மோதலை உருவாக போகின்றது. அரசியல் ரீதியான மோதல், அரசியல் ரீதியான முன்னெடுப்புகள் என்கின்ற போது இது இருந்து பாருங்கள், ரம் மாமுக்கு மிகப்பெரிய பின்னடைவை உண்டு பண்ண போகின்றது என்பதை நாம் இன்று பதிவு செய்து இருக்கின்றோம். பெரிய தாக்கத்தை, மாற்றத்தை உருவாக போகின்றது. அது மட்டுமில்லை, அங்கிருக்கின்ற வெளிநாட்டவர்கள், அங்கிருக்கின்ற வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவர்கள் முற்று முழுதாக ஒட்டுமொத்தமாக எலான் மஸ்கின் பக்கம்தான் மாறப்போகின்றார்கள். ஏனெனில் இவர் இந்த சட்டவிரோத குடியேற்றங்களை அனுப்ப போகின்றோம் என்று எடுத்த ஒரு முன்னெடுப்பு மிகப்பெரிய எரிச்சலை உண்டு பண்ணிருக்கிறது அமெரிக்காவில். இவைகளெல்லாம் உற்று நோக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு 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 மாற்றத்தை இந்த மூன்றாம் அணி கட்சி உதயமாக்க போகின்றது. அதே நேரம் பைடன் கட்சியில் உள்ள பலரும் இந்த கட்சியில் இணைவதற்கான மிக அதிக வாய்ப்பு இருப்பதாக நான் பார்ப்பேன். இது முதல் முதலாக இந்த செய்தி உலக பரப்பில் இன்று வெளியானவுடன் பல ஆய்வுகள் வெளியாகலாம். ஆனால் எமது பார்வையில் அமெரிக்காவில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய அரசியல் கள மாற்றத்தையும் உருவாக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. வயது முதிர்ந்த ஒரு கோமாளி ரம்ஸ் காட்டும் கூத்துக்களை பார்க்கின்ற போது உலக கோடீஸ்வரர் எலோன் மஸ்க் அவர்கள் அமெரிக்காவை ஒரு முன்னேற்ற பாதைகளையும் ஒரு முன்னேற்றமான முறையிலும் இட்டுச் செல்வதற்கான மிக அதிகமான வாய்ப்பும் வழிகளும் திறந்து விடப்பட்டிருக்கின்றன சொல்லுவேன். அவர் மிகவும் அறிவுபூர்வமாக இயங்கியிருக்கின்றார். ஒரு தேர்ட் பார்ட்டி, ஒரு மூன்றாவது கட்சி என்பது அமெரிக்காவில் இதுவரையும் யாரும் சிந்திக்காத ஒரு விடயம். எனவே அவர் குறுகிய காலங்களில் அமெரிக்க ட்ரம்ப்ஸுக்கும் இவருக்குமான ஒரு மோதலின் பிற்பாடு மிக குறுகிய காலத்தில் ஒரு புதிய கட்சியை ஆரம்பித்திருப்பது என்பது மிகப்பெரிய மாற்றம். மிகப்பெரிய பணக்காரர், பணத்துக்கு பெரிய பிரச்சனையும் இருக்காது. அநேகமாக அவரை கட்சிக்குள் அங்கு அமெரிக்காவில் நிரந்தரமாக வாழ்கின்ற வெளிநாட்டவர்களும் மிக அதிகமாக அந்த கட்சிக்குள் கவர்ந்திழுக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே சில வேளை நான் இப்போது சொல்கின்றேன், கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு அவருடைய கட்சியில் உரிய இடம் கிடைக்கவில்லை என்றால் அவர் எலான் மஸ்கின் அமெரிக்க பார்ட்டிக்குள்ளும் வந்திறங்கக்கூடிய ஒரு நிலையும் உருவாகும். எனவே இந்த ஒரு அரசியல் தாகத்தில் அல்லது ஒரு அரசியல் மாற்றத்தில் இரண்டு கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு மாற்றத்தை நோக்கியவர்கள் என்றால் அவர்கள் இந்த மூன்றாவது அணியான எலான் மஸ்கின் அமெரிக்க பார்ட்டி கட்சிக்குள் வந்து இறங்குவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது என்பதையும் நாம் இங்கு ஆணித்தரமாக பதிவு சொல்கிறோம். அவர் உலக பரப்பில் மிக அதிக அளவு ஆதரவும் பெற்றிருக்கின்றார். எனவே இந்த ஒரு நிலைமையில் அமெரிக்காவில் ஒரு மாற்றத்தை நோக்கி, ஒரு அரசியல் களத்தை நோக்கி இருவருக்குமான ஒரு மோதல் களமாகவும் மாறி இருக்கின்றது. இவர் யூதர்களுக்கான எடுப்பு எப்படி நான் அறியேன். யூதர்களுக்கான ஆதரவு இல்லை என்றால் அவர் உயிருக்கு ஆபத்து அங்கு இருக்கின்றவர். எனவே அவர் யூதர்களையும் இஸ்ரேலியர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு வழிமுறைகளை கையாள வருவதை பார்க்கின்றோம். இல்லை என்றால் அவர் கூட அங்கு கொல்லப்பட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே எதிர்வரும் காலங்களில் அமெரிக்க அரசியலில் மிகப்பெரிய உலகம் எதிர்பாராத பல மாற்றங்களை இந்த கட்சி கொண்டு வரப்போகின்றது என்பதை நாம் பதிவு செய்திருக்கின்றோம். மீண்டும் நாம் இன்று மாலையும் உங்களை அவசரமாக சந்திக்கிறது ஒரு அவசர நிகழ்ச்சியில் சந்தித்தோம். பிரேக்கிங் நியூஸாக அமெரிக்க களத்தில் இருக்கின்ற உலக பரப்பில் மிக ஒரு டாப் நியூஸாக பார்க்கப்பட்ட செய்தியுடன் வந்திருக்கின்றோம். மீண்டும் இன்று மாலையும் சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.